அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று எமது இதயத்தினுடைய கட்டமைப்பும் குருதிச் சுற்றோட்டம் நடக்கின்ற பாதை பற்றியும் சில தகவல்களை நான் எனக்கு கூற விரும்புகின்றேன். ஏற்கனவே நிறைய விடயங்கள் வந்திருக்கின்றன. எமது இதயமானது எமது நெஞ்சறையின் இடது பக்கத்திலே அமைந்துள்ளது. இந்த இதயமானது இரண்டு பெரிய நடுச்சுவர் ஒன்றினால் ரெண்டு பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இடது பக்கத்திலே ஒட்சிசன் செறிவு கூடிய சிவப்பு நிறமான குருதியும், வலது பக்கத்திலே கார்பன் டை ஆக்சைடு செறிவு கூடிய ஊதா நிறமான குருதியும், ஊதா நிறம் என்றால் ஒரு நாவல் பழத்தோலை போல சற்று நீல நிறம் கலந்ததாக இருக்கும், அப்படியான குருதியும் காணப்படுகின்றது. எமது உடலின் சகல பகுதிகளுக்கும் ஒட்சிசன் உள்ள ஒட்சியேற்றப்பட்ட இரத்தத்தை கொண்டு செல்வதற்காக இதயத்தின் இடது இதயவறையிலிருந்து பெருநாடி எனப்படும் ஒரு பெரிய இரத்த குழாய் புறப்படுகின்றது. இது உடலின் இதயத்துக்கு மேற்பட்ட பகுதிகளுக்கு ஒரு கிளையாக மேற்பெருநாடியாகவும், இதயத்துக்கு கீழ்ப்பட்ட பகுதிகளுக்கு குருதியை வழங்குவதற்கு கீழ்ப்பெருநாடியாகவும் இரு பாகங்களாக பிரிந்து செல்கின்றது. மேற்பகுதி சுவாசப்பை, தலை, கழுத்து, கைகள் போன்ற அங்கங்களுக்கு குருதியை வழங்குகிறது. அதுபோல கீழ்ப்பகுதி சமிபாட்டு தொகுதி, சிறுநீரகம், இனப்பெருக்க தொகுதி, கால்கள் போன்ற பகுதிகளுக்கு குருதியை வழங்குகின்றது. இவ்வாறு குருதியை வழங்கும் போது குருதியில் பல மாற்றங்கள் நடக்கிறது. போகும் பொழுது நல்ல சிவப்பு நிறமான குருதியாக போவது, அங்கு சென்றதும் கலங்களுக்கு ஒட்சிசனை கொடுத்து அங்கு கழிவாக இருக்கின்ற கார்பன் டை ஆக்சைடு என்ற பதார்த்தத்தை எடுப்பதனால் அதனுடைய நிறம் மாறுகிறது. சிவப்பு நிறத்திலிருந்து நீல நிறமாக ஊதா நிறமாக மாறுகிறது. அதற்கு அதில் இருக்கிற ஒரு காரணி தான், ஒரு குருதி புரத நிறம்தான் காரணமாகிறது. அவ்வாறு மேற்பகுதியால் வருகின்ற அந்த ஒட்சிசனை இழந்து வருகின்ற அந்த ஊதா குருதியாக மேற்பெருநாளம் வந்து கொண்டு வருகிறது. அதேபோல் உடலின் கீழ்ப்பகுதிகள், இதயத்துக்கு கீழ்ப்பட்ட பகுதிகளிலிருந்து ஒட்சிசனை இழந்து ஊதா நிறமாக வருகின்ற அந்த அசுத்த குருதி என்று சொல்லப்படுகிற குருதியை கீழ்ப்பெருநாளம் கொண்டு வருகின்றது. இவை வந்து வலது சோனியறையின் பக்கத்தில் சேருகிறது. வலது பக்கம், இதயத்தின் வலது பக்கம் எப்பொழுதும் ஒட்சிசன் இல்லாத குறைவான செறிவு குறைந்த குருதி ஊதான்ற குருதி தான் காணப்படும். இந்த ஊதான்ற குருதியை அவதானிக்க வேண்டுமென்றால் எமது நாக்கின்ற கீழ்ப்புறத்தில் பார்த்தால் தெரியும், நீல நிறமாக ஒரு இரத்த குழாய் தெரிகிறது. அந்த நீலம்தான் நாளம். நாளத்தில் எப்பவும் ஒட்சிசன் குறைவான கார்பன் டை ஆக்சைடு கூடிய குருதி தான் ஓடும். இதைத்தான் அசுத்த குருதி என்று சொல்லுவோம். இவ்வாறு வலது சோணையறைக்கு வருகின்ற குருதி வலது சோணையறை சுருங்கும் பொழுது முக்கூர் வால்வு என்று சொல்லப்படுகின்ற ஒரு வால்வினூடாக கீழே உள்ள வலது இதயவறைக்கு செல்கிறது. பின்பு வலது இதயவறை சுருங்கும் பொழுது வலது சோணையறைக்கும் வலது இதயவறைக்கும் இடையில் இருக்கின்ற அந்த முக்கூர் வால்வு மூடிக்கொள்ளும். அப்பொழுதுதான் திரும்பவும் குருதி கீழே வந்த குருதி மேலே செல்லாது, அது சுவாசப்பையை நோக்கி செல்லும். சுவாசப்பைக்கு கொண்டு செல்கின்ற இரத்த குழாய், வலது இதய வரையிலிருந்து சுவாசப்பைக்கு கொண்டு செல்கின்ற இரத்த குழாய் சுவாச நாடி என்று சொல்லப்படும் அல்லது நுரையீரல் நாடி என்று சொல்லப்படும். இது சுவாசப்பைக்கு வலது இடது சுவாசப்பைகளுக்கு பிரிந்து சென்று அங்கு சுவாசப்பையில் இருக்கும் ஒட்சிசனை எடுத்து நாம் சுவாசத்தின் மீது உள்ளெடுத்த அந்த ஒட்சிசனை இந்த இரத்தம் எடுத்து மறுபடியும் அது ஊதா நிறத்திலிருந்து நல்ல சிவப்பு நிறமாக மாறுகின்றது. அவ்வாறு மாறும்போது குருதி சுத்திகரிக்கப்படுகிறது என்று சொல்வது வழமை. அவ்வாறு வந்த குருதி மறுபடியும் வலது சோனை வலது இதய வரையிலிருந்து சுவாசப்பைக்கு போய் அங்கு சுத்திகரிக்கப்பட்டவன் சுவாசப்பை நாளங்களின் மூலமாக வந்து இடது சோனை அறைக்குள் சேரும். இதுதான் ஒரு முறை நுரையீரலுக்கூடாக இவ்வாறு குருதி சென்று வருவது நுரையீரல் சுற்றோட்டம் அல்லது சுவாச சுற்றோட்டம் என்று சொல்லப்படும். அதேபோல் இடது இதய வரையிலிருந்து உடலின் சகல பகுதிகளுக்கும் சென்று குருதி மறுபடியும் வலது சோனைக்கு அசுத்த குருதியாக, அதாவது ஒட்சிசன் குறைந்த குருதியாக வரும் பொழுது அது தொகுதி சுற்றோட்டம். எனவே ரெண்டு விதமான குருதி சுற்றோட்டங்கள் நடக்கிறது. ஒன்று நுரையீரல் சுற்றோட்டம், மற்றது தொகுதி சுற்றோட்டம். இந்த ரெண்டு சுற்றோட்டமும் சேர்ந்து நிகழ்வதே எமது குருதி சுற்றோட்டமாக இருக்கிறது. இவ்வாறு தொடர்ந்து இதயம் இயங்கிக் கொண்டிருப்பதால் நாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நன்றி.